ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு. எண் எட்டு எட்டு என்ற எண்ணிற்குரிய போட்டியாளர்
எண் எட்டுடன் பேச வருபவர் மு. மணிவாசகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், மதுரை.
மணிவாசகம், தயாரா இருக்கீங்களா? இங்க இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் எல்லோருமே அங்கு பார்க்கும்பொழுது இப்படி இருக்கிறார்கள். ஒளி வாங்கி முன் வரும்பொழுது என்ன வாங்கி பேசுறாங்க. ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கு, நிறைவாகவும் இருக்கு. அதே தான் உங்களிடமும் எதிர்பார்க்கின்றோம். உங்களுக்கான தலைப்பு என்ன என்பதை கேட்போம்.
உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் என்று தொடங்கக்கூடிய குறள் அதுதான் மணிவாசகத்திற்கு வழங்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். பேசுவதற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு உருவு கண்டு எள்ளாமை வேண்டும். உலக்கு மாதிரி இருந்துட்டு நீ எல்லாம் என்ன சாதிக்க போற? இந்த சாதியில பிறந்துட்டு உன் தகுதிக்கு மீறி ஏன் ஆசைப்படுற? பொட்டக்கோழி கூவி பொழுது விடியாது. பொம்பளை பிள்ளை படிச்சுதான் நாட்டை காப்பாத்த போகுதா? உடம்புல குறைபாடை வச்சுட்டு உன்னால முடியாததுக்கெல்லாம் ஏன் ஆசைப்படுற? இப்படி இந்த சமூகம் தொடுக்கும் அடுக்கடுக்கான கேள்விக்கணைகளுக்கு வள்ளுவனிடத்திலே விடை தேடிய போது அவர் எனக்கு அறுபத்தி ஏழாவது அதிகாரத்திலே அறுநூத்தி அறுபத்தி ஏழாவது குரட்பாவான உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேற்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்ற ஒன்றே முக்கால் அடியில் விடை தந்தார். தாழ்த்தப்பட்ட குலத்தைச் சேர்ந்தவர் என்ற உருவு கொண்டு நந்தனாரை கோயிலுக்குள் நுழைய விடாமல் தடுத்த போது பக்தி என்கின்ற மிகப்பெரிய தேரையே நந்தனார் எனும் சிறு அச்சாணிதான் தாங்கி நிற்கிறார் என்பதை இந்த உலகிற்கு உணர்த்துவதற்காக திருநாளை போவாரே உள்ளே வருக என இறைவனே அவரை எதிர்கொண்டு கோயிலுக்குள் அழைத்தார். இதை சேக்கிழார் பெருமான் அந்தணர்கள் அதிசயித்தார், அருமுனிவர் துதி செய்தார், வந்தணைந்த திருத்தொண்டர் தம்மை வினைமாசு அறுத்து சுந்தர தாமரை புரையும் துணையடிகள் தொழுதிருக்க அந்தமில்லா ஆனந்த பெருங்கூத்தர் அருள் புரிந்தார் என வாய்மலர்ந்து அருளுகிறார். ஒரு வானரத்தால் தன்னை என்ன செய்துவிட முடியும் என்று அனுமனின் உருவு கண்டு எள்ளி நகையாடிய ராவணன் அனுமனின் ஒற்றை தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மெலிவு என்பதும் உணர்ந்தேன் என்னை வென்றாயினி விரலோ என அனுமனின் வீரம் குறித்து பாடுகிறான். தேம்பவாணியில் கோலியாத்து என்கின்ற அரக்கனை தாவீது என்கின்ற சின்னஞ்சிறுவன் போர்க்களத்தில் எதிர்கொள்கிறான். சுற்றியிருந்த அனைவரும் அவனை உருவு கண்டு எள்ளி நகையாடிய போதும் தாவீது அது குறித்து சிறிதும் அஞ்சாமல் வல்கையோடுனை மாய்த்துடல் புட்குறையாக ஒல் செய்வேனென உடைக்கவன் சுழற்றின நிலையோடு என்று மூன்று கற்களும் ஒரு கவனும் கொண்டு அந்த அரக்கனை வீழ்த்துகிறான் என்றால் இதைத்தான் வள்ளுவர் உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் என்கிறார். குறுமுனி என்ற உருவு கொண்ட அகத்தியர்தான் உயர்ந்த தென்பகுதியை சமமாக்கினார். படிக்காதவர் என்ற உருவு கொண்ட காமராசர் தான் இந்தியாவின் இரண்டு பிரதமர்களை உருவாக்கி கல்வியிலும் தொழிற்துறையிலும் பல புரட்சிகள் செய்தார். குள்ள உருவம், சீவாத தலை, கரைபடிந்த பற்கள் என்ற உருவு கொண்ட பேரறிஞர் அண்ணாதான் ஆங்கிலத்தில் no sentence can end with because, because, because is a conjunction என்று ஆங்கிலேயரே வியக்கும் வண்ணம் ஆங்கிலத்தில் புலமை பெற்றிருந்தார். எவர் ஒருவரை தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்று சாதி உருவு கொண்டு இந்த சமூகம் ஒதுக்கி வைத்ததோ அவர்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே தீட்டு தீட்டு என்று தீட்டி புரட்சியாளர் அம்பேத்கர் ஆனார். ஓடும் ரயிலில் இருந்து திருடர்களால் தூக்கி வீசப்பட்டு தன் இரண்டு கால்களையும் இழந்து மாற்றுத்திறனாளி என்ற உருவு கொண்ட அருணிமாதான் எவரெஸ்ட் சிகரம் ஏறிய முதல் இந்திய பெண் என்ற சாதனை படைத்தார். டிஸ்லெக்சியா என்ற நோயால் பாதிக்கப்பட்டு தன் நினைவாற்றலை இழந்து நோயாளி என்ற உருவு கொண்ட அமெரிக்காவின் ஹென்ரிதான் இன்று தவிர்க்க முடியாத தன்னம்பிக்கை பேச்சாளராக ஜொலித்துக் கொண்டிருக்கிறார். பழங்குடியின இனத்தைச் சேர்ந்தவர் என்ற உருவு கொண்ட நஞ்சம்மாள் தான் சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருது வென்றார். இப்படி இவர்கள் அனைவரும் உயரத்தால், உருவத்தால், குலத்தால், உடல் குறைபாடால் எள்ளி நகையாடப்பட்டவர்களே. ஆனால் இந்த சிறு அச்சாணி போன்றவர்கள்தான் தன்னம்பிக்கை என்னும் மிகப்பெரிய தேரையை தாங்கி நின்றார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இறுதியாக உருவு கண்டு எள்ளாமை வேண்டும். இதன் மூலம் வள்ளுவர் இந்த உலகிற்கு என்ன கருத்துக்களை சொல்ல வருகிறார்? ஜி டுவெண்டி மாநாட்டை இந்தியாவால் சிறப்பாக நடத்த முடியாது என்று நாம் உருவு கண்டு எள்ளி நகையாடிய உலக நாடுகளினுடைய ஆரூடத்தை பொய்யாக்கி இந்த மாநாட்டிற்கு இந்தியா தலைமை ஏற்றதனை வெற்றிகரமாக நடத்தி காட்டியது. ஓடும் ரயிலில் இருந்து திருடர்களால் தூக்கி வீசப்பட்டவர். அது மட்டுமில்லாமல் சந்திராயன் என்ற விண்கலத்தை இந்தியாவால் சிறப்பாக நிலைநிறுத்த முடியாது என்று நம்முடைய உருவு கண்டு எள்ளி நகையாடியவர்களினுடைய ஆருடத்தை பொய்யாக்கி சந்திராயன் த்ரீ விண்கலத்தை நிலவின் தென்துருவத்தில் தரையிறக்கிய முதல் நாடு என்கின்ற பெருமையை இந்தியா அடைந்தது. விளையாட்டில் இந்தியா என்ன சாதித்தது என்று நம் உருவு கண்டு எள்ளி நகையாடியவர்களுக்கு இதுவரை இல்லாத வகையில் நூத்தி ஏழு பதக்கங்கள் வென்று பட்டியலில் நான்காம் இடம் பிடித்து சாதனை படைத்தது. இப்படி இந்தியாவால் என்ன செய்ய முடியும் என்று நம் உருவு கண்டு எள்ளி நகையாடியவர்களுக்கு இந்தியாவால் மட்டும்தான் இதை செய்ய முடியும் என நிரூபித்து வல்லாதிக்க நாடுகளையே வாயடைக்க செய்துள்ளது. என் அன்பிற்குரியவர்களே, நாம் உருவு கண்டு எள்ளி நகையாடியவர்களுக்கு நாம் கொடுக்கும் ஒரே பதிலடி வல்லரசு இந்தியாதான் என்பதை மறந்து விடாதீர்கள். இறுதியாக இந்தியாவின் உருவு கண்டு அதை சிறுமைப்படுத்த நினைக்கும் அறிவிலிகளுக்கு நாம் சென்று சொல்லுவோம், இந்தியா என்னும் சிறு அச்சாணிதான் நாளை உலகம் என்கின்ற மிகப்பெரிய தேரையை தாங்கி நிற்கப் போகிறது என்று என கூறி எனது உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆட்டம் தொடங்கிவிட்டது, சூடு பிடித்து விட்டது. மிக அற்புதமாக இருந்தது. நான் கூறியது போலவே உள்ளுக்குள்ளிருந்து ஒருவன் எட்டி பார்த்தான், அவன் யார் என்று நடுவர்கள் இப்பொழுது கூறுவார்கள்.
மணிவாசகம் அவர்களுடைய பேச்சை நாங்கள் மிக மிக ரசித்து கேட்டோம். உங்கள் பேச்சின் தொடக்கமே ரொம்ப அருமை. உருள் பெரும் தேருக்கு அச்சாணி அன்னார் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தேரை பார்த்து எல்லாரும் வியந்தாலும் அது நன்றாக ஓடுவதற்கு காரணம் கண்ணுக்கு தெரியாத ஒரு அச்சாணி. அப்படி உடல் ரீதியாக அல்லது கல்வி ரீதியாக சாதாரணமாக யாரை நினைக்கிறீர்களோ அவர்கள் மிக சிறந்த வெற்றிகளை பெறக்கூடியவர்கள் என்பதைத்தான் வள்ளுவன் இதை அறிமுகப்படுத்துகிறான். நீங்கள் அதை தாண்டி நந்தனாரிலே தொடங்கி பிறப்பால் தாழ்த்தப்பட்டு பார்க்கப்படுகிறவர்கள் கூட வெல்ல முடியும் என்பதையும் வள்ளுவன் காட்டுகிறான் என்று சொன்னீர்களே, அது உங்கள் சிறப்பு. அப்படி நீங்கள் பல செய்திகளை மிக அழகாக அந்த குறிப்பிட்ட நேரத்தில் என்னென்ன கருத்துக்களை சொல்ல முடியுமோ அதை மிக அழகாக சொன்னீர்கள். ஒரே ஒரு கருத்து எனக்கு தனியாக தோன்றுவது, மற்ற நடுவர்கள் என்ன நினைக்கிறார்கள்னு தெரியவில்லை. இந்தியாவை யாரும் என்றைக்கும் எள்ளி நகையாடியது கிடையாது. இந்தியா ஜி டுவெண்ட்டி மாநாடு நடத்தியதோ அல்லது சந்திராயனில் இறங்கியதோ அல்லது இப்போது சூரியனில் ஆய்வு, அதெல்லாம் நம்முடைய முயற்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி. என்றுமே இந்தியா முன்னணியிலே தான் இருக்கிறது, அப்படித்தான் நினைக்கணும். அதை உருகண்டு எல்லாமையோடு ஒப்பிட்டதிலே மட்டும் எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு அப்படி சொல்லியிருக்க வேண்டாமோன்னு தோன்றியது அந்த கருத்து. மற்றபடி உங்கள் உச்சரிப்பு, நீங்கள் பேசக்கூடிய பாங்கு, நீங்கள் எடுத்துக்கொண்ட கருத்துக்கள் அனைவர் அனைத்துமே சிறப்பு. போக போக உங்க பேச்சு இயல்பா வந்துடும். இன்னும் சில ஆண்டுகள் பயிற்சி பெற்றால் இயல்பா வந்துடும். அப்படி இயல்பான பேச்சு வந்தால் தமிழகத்தின் முன்னணி பேச்சாளர்களில் ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.
இந்த மகிழ்வோடு நம்ம அடுத்த போட்டியாளர்களோட எண்ணை எடுத்து விடலாம்.
இன்னொன்று.
எண் ஒன்று. நன்றி நன்றி, நீங்கள் வரலாம். எண் ஒன்று, ஒன்றிற்கான போட்டியாளர்
எண் ஒன்றிற்கான போட்டியாளர் ப. சஞ்சய் குமரன், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், தரமணி, சென்னை.
வாருங்கள். சஞ்சய் குமரன். சஞ்சய் குமரன், உங்களுக்கான தலைப்பு என்னவென்று நடுவரிடம் கேட்போமா?
அற்றாரை தேறுதல் ஓம்புக, அந்த தலைப்புல பேசு.
தயாரா இருக்கீங்க? செலுத்தி விடுவோம். உங்களுக்கு வாழ்த்துகள்.
வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைந்தவற்றுள் பொல்லாததில்லை புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்துச் செல்லாததில்லை புதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு நிலத்தே என்று பாவேந்தன் கூறுவான்.
இணையில்லை முப்பாலுக்கு நிலத்தே. இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய ஒற்றை நூல் இருக்கிறது. அதற்கு பின்பு அத்துணை நூல்கள் தோன்றியும் இந்த நூலுக்கு இணையாக ஒரு நூலை வைக்க முடியாது என்று கூறுகிறார்களே, அதற்கான காரணம் என்ன தெரியுமா? இது காலத்தால் உயர்ந்து நிற்கிறது. இன்றைக்கு நடக்கக்கூடிய அரசியலையும் பொருட்பாலில் வைத்து பேசக்கூடிய உலக ஆளுமையாக நிற்கிறான் வள்ளுவன். அதிலும் சிறப்பு என்னவென்றால், வள்ளுவன் பேரரசு அற உருவாக்க காலகட்டத்திலே தோன்றக்கூடிய ஒரு புலவனாவான். அவ்வாறு பேரரசு உருவாக்க காலகட்டத்திலே பிறக்கக்கூடிய ஒரு தலைவன் எப்படி ஒரு மக்களாட்சி காலத்திற்கு ஏற்ற ஒரு கருத்துக்களை வழங்க முடியும் என்று நினைத்தாலே என்னுடைய மனம் குதூகலிப்படுகிறது. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன தெரியுமா? அற்றாரை தேறுதல் ஓம்புக. அற்றார் என்ற சொல்லை நாம் தேடி பார்த்தோம் என்றால் சங்க இலக்கியத்தில் இந்த அற்றார் என்ற சொல் எந்த இடத்திலேயுமே வரவில்லை. இந்த சமூகத்திலே அற்றார் என்ற சொல்லை தமிழ் சமூகத்திற்கு முதலாக கொடுத்த வள்ளுவன் அற்றார் என்பதை பற்று அற்றார் என்று பரிமேலழகர் குறிப்பிடுகிறார். இந்த பற்று அற்றார் என்று வள்ளுவன் கூற வருகிறானா? இல்லை. பற்று அற்றார் என்பதை அற்றார் என்று தன்னுடைய அவா அறுத்தல் என்று துறவிகளுக்காக ஒதுக்கிவிட்டு பொருட்பாலிலே வள்ளுவன் கூற வருவது என்னவென்றால், அற்றாரை தேறுதல் ஓம்புக என்பது. அவன் பல்வேறு உரையாசிரியர்கள் பல்வேறுவற்றை கூறுகிறார்கள். ஒழுக்கமற்றார், பண்பு அற்றார், கொள்கையற்றார் என்று அற்றார் அற்றார் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒன்றை வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் எல்லாவற்றிலும் ஒரு அற்றான் இருக்கிறான், அவன் எதற்குமே பயன்பட மாட்டான் என்று வள்ளுவன் கூறுகிறான். அதைத்தான் அவர் அற்றார் என்று கூறுகிறார். அதே போல நம்முடைய அரசியல் வரலாற்றினை பார்த்தோம் என்றால் இந்த அற்றார் என்பதை நான் எவ்வாறு பார்க்கிறேன் தெரியுமா? செயலற்றார் என்று பார்க்கிறேன். அதற்கு நான் வேற எந்த உரையாசிரியர்களையும் அழைக்கவில்லை, வள்ளுவனையே துணைக்கு அழைக்கிறேன். எப்படி தெரியுமா? அவன் கூறும் பொழுது இந்த தெரிந்து தெளிதல் என்ற அதிகாரத்திலே இதற்கு முன்னதாக ஒரு திருக்குறளை வைக்கிறான். என்னவென்றால், பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல் என்று கூறுகிறான். கட்டளை கல் என்றால் என்ன தெரியுமா? ஒரு தங்கத்தை உரசி பார்த்து தரம் பார்ப்பது. அதே போல ஒரு அரசியலுக்கு தகுந்த தலைவனை, ஒரு அமைச்சனை உரசி பார்த்து அவன் தரத்தை தெரிவு செய்வது எது தெரியுமா? தத்தம் கருமம் என்று கூறுகிறார். அதாவது வினையைத்தான் கூற வேண்டும் என்று கூறுகிறார். அத அதேதான் வள்ளுவன் தன்னுடைய அத்துணை அரசியல் அதிகாரத்திலே வைக்கிறான். அவன் சொல்லுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கதை விட செயலுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்த ஒரு செயல் புலவன் என்று கூறலாம். அவன் சொல்லின் முக்கியத்துவத்தை கூற வரும் பொழுது பொருட்பாலிலே சொல் வன்மை என்ற ஒற்றை அதிகாரத்தை மட்டும்தான் வைக்கிறான். ஆனால் வினை செய்ய வேண்டும், அரசியலில் இருக்கும் ஒற்றை தலை ஒவ்வொரு தலைவனும் வினை செய்ய வேண்டும், செயல் புரிந்தால்தான் மக்களை சென்றடைய முடியும் என்று அவன் வினை திட்பம், வினை தூய்மை, வினை செயல் வகை என்று அத்துணை அதிகாரங்களையும் வைக்கிறார். ஆக இந்த ஒற்றை வரி இருக்கிறது இல்லையா, அற்றாரை தேர்தல் ஓம்புக என்ற ஒற்றை வரி இன்றைய அரசியலோடு, இன்றைய இந்திய தமிழக அரசியலோடு எவ்வாறு ஒன்று போகிறது தெரியுமா? இந்த ஒற்றை வரியை கொண்டு எழுபது ஆண்டு கால இந்திய அரசியலையும் ஐம்பது ஆண்டு கால தமிழக அரசியலையும் நாம் புகுத்திவிட்டு பார்க்கலாம். அத்தகைய சிறப்பு மிகுந்த வள்ளுவன் எப்படி தெரியுமா? அற்றாரை தேர்தல் ஓம்புக என்பதற்கு என்ன பொருள் என்றால், அதாவது அற்றார் என்ற செயலற்றாரை தெரிவு செய்வதை தவிர்க்க வேண்டும். அவன் பல நேரங்களில் பலவற்றை நம்ப சொல்லியிருக்கிறான், ஆனால் செயலற்றவரை நம்பாது என்று கூறியிருக்கிறான். ஆக இந்த வரியை நாம் எங்கு பொருத்தி பார்ப்போம் என்றால், இந்த நிகழ்வு எங்கிருந்து தொடங்குகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே காந்தி சுதந்திரம் அடைந்த பிறகு தன்னுடைய அரசியல் வாரிசாக யாரை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கும் பொழுது பட்டேல் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அத்தனை மனிதர்களுக்கு மத்தியில் நேரு என்று அறிவித்தான். தன்னுடைய இருபத்தைந்து ஆண்டு காலம் களப்பணி செய்து செயலாற்றினான் இல்லையா? அதனால் தான் நேருவை தெரிவு செய்தார். அதற்கடுத்ததாக நேரு யாரை தெரியுமா தெரிவு செய்தார்? காமராஜரை தெரிவு செய்தார். காமராஜரை அகில இந்திய சர்வதேச காங்கிரஸ் கட்சியின் தலைவனாக உருவாக்கினான். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? கே பிளான் என்ற ஒற்றை திட்டம். அந்த திட்டத்திலே முதல்வர் பதவியை துறைந்துவிட்டு மக்களுக்காக செயல் புரிய வேண்டும் என்று இறங்கி வந்தார் இல்லையா? அந்த செயல் செயல் செய்தவரை செயல் அற்றாரை விட்டுவிட்டு செயல் உற்றாரான காமராஜரை தெரிவு செய்தார் இல்லையா? அதைத்தான் வள்ளுவனிடமிருந்து நாம் பெற வேண்டும். ஆக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒற்றை அரசியலை பேசிட்டு அற்றாரை தேர்தல் ஓம்புகை என்று. அது இன்றைக்கு வரவும் நிலைத்திருக்கிறது. வற்றாத நீரூற்றாம் வள்ளலாரின் வழியினையே வாழ்க்கையின் வரமாயேற்று வலிமையோடு நடப்போம், புது வரலாறு படைப்போம். நன்றி.
வாழ்த்துகள் சஞ்சய் குமரன். உங்களுடைய பேச்சு எப்படி இருந்தது? அதற்கான வாழ்த்துகளையும் குறிப்புகளையும் நடுவரிடம் பெறலாம்.
அதாவது உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அங்கிருந்து வந்திருக்கிறார். அப்புறம் அவர்கிட்ட நீங்க இதை விட என்ன எதிர்பார்க்கலாம், இன்னும் கூட எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு பீறிட்டு வந்தது அவருடைய தமிழ், அவருடைய குரல், அவருடைய உச்சரிப்பு, அவருடைய கருத்துக்கள்.
எதிர்பார்க்கலாம்.
வள்ளுவத்தையே வள்ளுவத்தோட ஒப்பிட்டு பார்த்திருக்கிறார். பாத்தீங்களா இவ்வளவு இருக்கு. அதாவது அந்த ஒரு திருக்குறள்லயே இத்தனை இருக்கான்ற கேள்வி இந்த மாதிரியான நிகழ்வுகளின் மூலமாக மக்களுக்கு போய் சேர வேண்டும். இன்னும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்குங்க, நிறைய நிறைய இருக்கு திருக்குறள் அப்படின்றத முதலாவதா அதை நான் சொல்லிக்கிறேன்.
இருக்கு.
அதாவது தினம் வந்து ஒரு குறள்னு சொல்லி எல்லா தொலைக்காட்சிகள்லயும் வருது இல்லையா? நம்ம இப்ப இருக்கக்கூடிய மாணவர்களை பார்க்கும்போது புரோகிராமிங்னு சொல்றாங்க, என்னென்னவோ இருக்கு, இந்த இன்ஜினியரிங் சொல்றாங்க, இப்ப மருத்துவ மாணவர்கள் பேசினாங்க. இதையெல்லாம் சாதிச்சு உலகத்துல முதல் வரிசையில வரக்கூடிய நமது மாணவர்கள் ஏன் அந்த குறளில் பின்தங்கி இருக்கிறார்கள்? இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டால் சஞ்சய் குமரன் போன்று நிச்சயமாக மிகச்சிறந்த பேச்சாளர்களாக திருக்குறளை ஆழ்ந்து படித்து உலகெங்கும் நிச்சயமாக கொண்டு செல்வார்கள் என்பதில் இந்த நிகழ்ச்சியே ஒரு உதாரணம்.
கலந்து கொண்டால் ஆஹா,
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சஞ்சய் குமரன்.
மிக்க மகிழ்ச்சி. மகிழ்ச்சியாக அடுத்த எண் எடுப்போமா?
எண் இரண்டு வரிசையாக வருகிறதா பாருங்கள். எண் இரண்டு, இரண்டிற்குரிய போட்டியாளர் யார் என்று தெரிந்து கொள்ளலாம்.
குறள் பேசு வாகை சூடு நிகழ்ச்சியிலே இரண்டாம் எண்ணை தாங்கி தமிழை அலங்கரிக்க நாம் மேடைக்கு அழைப்பது டாக்டர் எம்ஜிஆர் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விழுப்புரத்தில் இருந்து அ பால பிரியதர்ஷினி அவர்கள். அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பாலப்பிரியதர்ஷினி தயாரா இருக்கீங்க இல்லையா? இந்த வரவேற்பு கொடுக்கும்பொழுது முன்னே நிற்பாங்களா? வாங்க உள்ள வாங்க. ஆமா, அப்படி இருக்கீங்க. ஆனா இப்ப பேசும்பொழுது உங்களுக்குள்ள இருந்து ஒரு வழக்குரைஞர் வெளி வருவார் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் நிறைவு செய்து விடுங்கள். உங்களுக்கான தலைப்பு.
தமிழ் முரசுகொட்ட நாம் அவருக்கு வழங்கி இருக்கிற தலைப்பு கெடுவல் யான் என்பது அறிக.
இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை கூறி தொடங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கெடுவல் யான் என்பது அறிக. இத்தலைப்பு திருக்குறளில் நடுவு நிலைமை என்னும் அதிகாரத்தில் கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவரீஇ அல்ல செயின் என்ற குறளில் இடம்பெற்றுள்ளது. இதன் பொருள் யாதெனின், தன் நெஞ்சம் நடுநிலை நீங்கி நினைக்குமாயின் நான் கெடப்போகிறேன் என்று ஒருவன் அறிய வேண்டும் என்று எடுத்துரைக்கிறார் வள்ளுவர். தன் நெஞ்சம் எப்பொழுது நடுவுநிலை தவறிய எண்ணங்களை நினைத்து செயல்களை செய்யுமோ அப்பொழுதே தனக்கு கேடுகாலம் தொடக்கம் என்பதை அறிய வேண்டும். நடுநிலை தவறுதல் என்பது மற்றவருக்கும் கேடு விளைவிக்க காரணமாக போகிறது என்பதையும் குறிக்கும். ஒருவனது நடுநிலை தவறிய செயல் யாருக்கு கேடு விளைவிக்குமோ அவன் கெடுவதின்றி தானே கெடுவான் என்பதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கிறார் வள்ளுவர். கெடுவான் கேடு நினைப்பான் என்ற வழக்கம் உள்ளது. கெட்டுப்போவான் என்பதை அறிந்து கொள்க என்கிறது இப்பாடல். அறிக என்று சொல்லப்பட்டதால் இங்கு தானே உணர்ந்து கொள்ளும்படி அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது நடுநிலை தவற நினைப்பதையே கேடு அடையப் போவதை முன்னறிவிக்கும் தீக்குறியாக கொண்டு நான் இனி கெட்டழியப் போகிறேன் என்று ஒருவன் திண்ணமாய் அறிந்து கொள்க என்கிறது இப்பாடல். ஒருவன் நேர்மையான முறையில் செயலாற்றும் போது ஊக்கம் கொடுப்பதும், நடுநிலை நீங்கி செயலாற்ற நினைக்கும் போது அவனை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து அதிலிருந்து தடுப்பதும் அவனது மனச்சான்றுதான். மனம் நினைப்பதை அறிந்தவுடனே அச்செயலிலிருந்து நீங்க வேண்டும். பொதுவாக வள்ளுவர் அறிவுரை நடையிலேயே பாக்களை படைப்பார். சில வேளைகளில் அச்ச நடையையும் பயன்படுத்துவார். அவ்வாறு அச்ச நடையில் சொல்லப்பட்டதே இக்குறள். ஒருவன் நடுநிலை தவறி ஒருதலையாக செயலாற்றும் போது அவன் மனம் நான் கெடப்போவேன் என்று எச்சரிக்கும். இந்த எண்ணம் நம் அழிவுக்கு அறிகுறி என்றுணர்ந்து அச்செயலை கைவிட வேண்டும்.
இக்குறள் ஒருவன் தன் மனச்சான்று சொல்வதை கேட்க வேண்டும் என்று சொல்கிறது. மனச்சான்றை தொட்டு காட்டும் மற்றொரு குறள் வாய்மை எனும் அதிகாரத்தில் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்ற குறள் மூலம் ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றை குறித்து பொய் சொல்லக்கூடாது, அவ்வாறு பொய் சொன்னால் அதை குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும் என்கிறார். வள்ளுவர் நோக்கிலே இஃது சொந்தமோ பாசமோ பந்தமோ வெவ்வேறான திசையிலே இழுத்த போதிலும் நேர்மை, நியாயம், செம்மை ஆகியவற்றிலிருந்து பிறழாமல் உண்மை எது என்று உணர்வதன் பால் நிற்றலையே குறிக்கும். நடுநிலை தவறிய பாண்டிய மன்னனின் இறுதியை சிலப்பதிகாரம் சுட்டுகின்றது. தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் தன்சை கொல்லன் மண் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானை கள்வன் மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என மன்னவன் மயங்கி வீழ்ந்தனனே என்ற பகுதியில் ஒருவன் சொன்ன சொற்களை உண்மை என்று எண்ணி மாற்றார் பக்கத்தை காணாது விட்டுவிட்ட மன்னனின் அறம் தவறிய நிலை நடுவு நிலையிலிருந்து பிறழ்ந்து நிலையாகி விடுகிறது. நடுநிலை தவறாத வணிகம் செய்து வந்த வணிக முறையினரை நடுநிலை தவறி அரசன் தண்டித்த கதை சிலப்பதிகாரமாகின்றது. வலியவன், எளியவன், வறியவன், உயர்ந்த நிலையிலுள்ளவன், தாழ்ந்த நிலையிலுள்ளவன் என்று வேறுபாடு காணாமல் அனைவரிடத்திலும் நடுவு நிலையோடு ஒழுகுதல் வேண்டும். செய்நின்றி அன்பு காரணமாகவும் நடுநிலை தவறுதல் கூடாது. இதைத்தான் வள்ளுவர் தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின் என்ற குறள் மூலம் அயலோர், பகைவர், நண்பர் என்று பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நடுவு நிலைமை எனும் தகுதியாகும் என்கிறார். பட்டினப்பாலை என்ற பத்துப்பாட்டு நூல் தமிழர்களின் நடுவுநிலைமை சார்ந்த வணிக முறையை மிகச் சிறப்பாக எடுத்துரைக்கின்றது. நெடுநுகத்து பகல் போல நடுவு நின்று நல் நெஞ்சினோர் வடு அங்கி வாய்மொழிந்து தமவும் பிறவும் ஒப்பநாடி கொள்வதுவும் மிகை கொடாது கொடுப்பதுவும் குறைபடாது பல் பண்டம் பகிர்ந்து வீசும் என்ற அடிகள் தமிழர்களின் நடுவு நிலைமை சார்ந்த வணிக முறையை மிகச் சிறப்பாக எடுத்துரைக்கிறது. யாரேனும் இருவருக்கிடையே கருத்து வேறுபாடோ முரண்பாடுகளுடைய பூசல்களோ ஏற்படும் போது அதில் குறுக்கிடாமல் யார் பக்கமும் சேராமல் ஒதுங்கி நிற்பதையும் நடுநிலை என்று கூறுகிறோம். இதைத்தான் வள்ளுவர் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி என்ற குறள் மூலம் ஒரு பக்கம் சாயாமல் துலாக்கோல் போல நடுநிலை கொள்வது சால்புடையாருக்கு அழகு என்கிறார். கருத்து வேறுபாடுகளில், அறம் செய்வதில், பொருள் ஈட்டுவதில் போன்ற அன்றாட செயல்பாடுகளிலும் நடுநிலையோடு போற்றி நடத்தல் வேண்டும். எனவே கடைபிடியுங்கள் நடுநிலைமை, வாழ்வில் சீராகும் நிதி நிலைமை, தலைக்கட்டும் ஸ்ரீராம் இலக்கிய கழக தலைமை என்று கூறி முடிக்கிறேன். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
வாழ்த்துகள் பாலப்பிரியதர்ஷினி, மிக சிறப்பாக இருந்தது. நடுவு நிலைமையில் இருக்க வேண்டும். நாம் நடுவுல தான் இருக்கின்றோம். ஆனால் நடுவரிடம் நமக்கு முன்னாடி ஒளி வாங்கியும் இருக்கின்றது, நடுவர்களும் இருக்கின்றார்கள், அவரிடம் கேட்டுவிடலாம்.
விழுப்புரத்திலிருந்து வந்த பாலபிரியதர்சினி விழாத புறமாக பேசியிருக்கிறார். மிகச்சிறந்த தமிழ் அவர் நாவிலே விளையாடுகிறது, கண்கள் கூட பேசுகிறது. நாவில் தொடங்கும் பேச்சு கண்ணில் முடிவதைப் போல, கண்ணில் தொடங்கும் பேச்சு வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை என்று வள்ளுவன் சொல்வதைப் போல மிக அழகான பேச்சு. சிலப்பதிகாரத்தை நினைவுபடுத்தினார். உண்மையிலேயே நடுவு நிலைமையை பற்றி தராசு தட்டிலே தொடங்கி மூ மேத்தா அழகா சொல்லுவார் சிலப்பதிகாரத்தில். நடுவு நிலைமை தவறி பொற்கொல்லன் குற்றவாளி ஆக்கினான் கோவலனை. அதை சொல்லுவார், ஆதாரமாயிருந்த கோவலனையே பொற்கொல்லன் சேதார கணக்கினில் சேர்த்தான் என்று சொல்லுவார் மு மேத்தா அவர்கள். கால்களால் நடந்த கதை என்கிற கவிதையிலே அழகான பேச்சு, தலைப்பை ஒட்டிய பேச்சு, குரலை நன்றாக உள்வாங்கிக் கொண்டு பேசியிருக்கிற பாலபிரியதர்சினிக்கு வாழ்த்துக்கள். கண் போன போக்கில் கால் போகலாமா, கால் போன போக்கில் மனம் போகலாமா என்பதை அழகாக தொட்டுக்காட்டிய பாலபிரியதர்சினிக்கு வாழ்த்துக்கள்.
மனம் போகலாம்.
இப்ப நடுவர் பாடு திண்டாட்டமா இருக்குது. ஒவ்வொரு பேச்சாளரை விஞ்சி அடுத்த பேச்சாளர் பேசுகிறார். குறள் பேசு வாகை சூடு வெற்றியின் பயணத்தில் பயணிக்கிறது என்பதற்கு ஒவ்வொரு பேச்சாளரும் இங்கே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், தொடரட்டும் உங்கள் தமிழ்.
மகிழ்வா, மகிழ்வோடு ஒரு உங்களுடைய பொறுப்பையும் நிறைவேற்றி விடுங்கள். அந்த எண் எடுப்போமா, இந்த எண் எடுப்போமா? இல்ல, நடுவுநிலை தவறாமல் எடுத்து விடுவோம். ஆமா,
எண் ஏழு.
ஏழு. நன்றி. எண் ஏழு, ஏழுக்குரிய போட்டியாளர்
ஸ்ரீ எஸ் ராமசாமி நாயுடு ஞாபகார்த்த கல்லூரி, சாத்தூர். அங்கே இருந்து வரக்கூடிய நண்பர் ச தனராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தனராஜ். வாருங்கள் தனராஜ்.
தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய இமாலய வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு வர்றப்ப பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, ஐயா செவி கைப்ப உங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு எதிர்கட்சியே இல்லையே, நீங்க எப்படி இந்த நாட்டை சிறப்பா குறை சொல்லாம எப்படி நடத்த முடியும்? அப்ப அவர் அழகா சொன்னாரு, பத்திரிகைக்காரர்களாகிய நீங்கள் இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் என்ற திருக்குறளை நான் படித்திருக்கிறேன், நீங்கள் இடித்து காட்டுங்கள் என்று சொன்னார்கள்.